ரீசெண்டாக நம்ம வீடியோக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு. அந்த கமெண்ட்டை பார்த்ததும் எனக்கு ஒரு பயமாகவும் இருந்துச்சு, அதே நேரத்தில் வருத்தமாகவும் இருந்துச்சு. முப்பத்தொம்பது வயசான ஒரு நண்பர், அவர் பதினாலு வயசுலேருந்தே வெல்டிங் வேலை பார்த்துருக்காரு. இன்னைக்கு அவருக்கு பார்வை திறன் கம்மியாக இருக்குது. இந்த விஷயம் நாளைக்கு எனக்கும் நடக்கலாம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க வெல்டருங்க உங்களுக்கும் நடக்கலாம். இதுலேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுங்க. பொதுவாக வெல்டிங் பண்ணும்போது அதிகப்படியான வெப்பத்தால் அதுலேருந்து வரக்கூடிய யூவி ரேஸ், இன்ஃப்ராரெட்டால் கண்ணில் இருக்கக்கூடிய கார்னியா பகுதி தொடர்ந்து டேமேஜ் ஆகிட்டு இருக்கு பல வருடங்களா. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது நாற்பது வயசுக்கு அப்புறம் வெல்டருங்க கம்பல்சரி கண்ணாடி நிறைய வெல்டருங்க போட்டுடுறாங்க. ஒரு சில பேர் அதுலேருந்து ப்ரொடக்டடாக, அதாவது யூவி ரேஸ் ஷீல்டெல்லாம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அவங்க அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஸ்மோக்கால தான் வந்து பிரச்சனை ஆகுதுன்னு நினைக்கிறீங்க.
ஸ்மோக்கால
ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் டிசீஸ், ஸ்கின்ல வந்து கருப்பு கலரில் உருவாகிறது பொதுவாக இந்த பிரச்சனைகள்லாம் வருது. ஸ்மோக்காக இருக்கட்டும் இல்லை யூவி ரேஸாக இருக்கட்டும், ரெண்டுத்துலையுமே வெல்டருங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அதுக்கான ஒரு நல்ல ஆட்டோ டார்க்கிங் கிளாஸை நான் சஜஷன் பண்ணுறேங்க.
இந்த ஆட்டோ டார்க்கிங் கிளாஸ் நான் பர்சனலாகவே யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செட்டிங் போடும்போது வெல்டர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ உங்களுக்கு கிளியரான வியூ பாயிண்ட் இருக்கும். வெல்டிங் பண்ணும்போது ஆட்டோ டார்க்கிங்காக மாறிடும். இந்த கிளாஸ் வேணும்னா அஃபிலியேட் ப்ரோக்ராமில் கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், வாங்கிக்கோங்க ஃப்ளிப்கார்ட்டில். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி விட்டு.